Sun TV சீரியலுக்கு முன்னாடி தோத்து போய் நிற்கிற விஜய் டிவி சைடு கேப்பில் நுழைஞ்ச ஜீ தமிழ் சீரியல்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மக்களினுடைய பொழுதுபோக்காக பார்த்தீங்கன்னா சின்னத்திரை மூலியமாக சீரியல்கள் தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே வருது. அந்த வகையில் தான் முதலிடத்துல பார்த்தீங்கன்னா சன் டிவி சீரியல்கள் தான் மக்களோட மனசை கொள்ளையடிச்சிருக்குது. இருந்தாலும் விடாமுயற்சியோட விஜய் டிவி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து புது புது சீரியல்களை கொண்டு வந்து மக்களை மகிழ்வித்துட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சிறகடிக்க ஆசை சீரியல் மட்டும்தான் டிஆர்பி ரேட்டிங்கில் முதல் ஐந்து இடத்துல இடம் பிடிச்சிருக்கிறாங்க. மற்ற சீரியல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கதைகள் நல்லா இருந்தாலும் அதில் அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இழுவையாக இழுத்ததுனால மக்கள் ரொம்பவே போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரியா அந்த சீரியல்களை எல்லாமே வெறுத்து போயிட்டாங்க. இதுக்கிடையில கிடைத்த கேப்பில் புகுந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா சைடு கேப்பில் நுழைஞ்ச ஜீ தமிழ் சீரியல்கள் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக டிஆர்பி ரேட்டிங்கில் அவங்களோட இடத்த தக்க வச்சுக்கிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் சண்முகத்தோட நடிப்பு பிரமாதம் அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் கேரக்டரை உள்ளே கொண்டு வந்து யாருமே யூகிக்க முடியாத அளவுக்கு கதையை மிரட்டிட்டு வருது அண்ணா சீரியல். இதில் சண்முகத்தோட பரணி சேர்ந்து சவுந்தரபாண்டியனுக்கு வச்ச ஆப்பு பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக அமைஞ்சு மக்களினுடைய ஃபேவரட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் இடம் பிடிச்சிருக்குது. அதனால டிஆர்பி ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஐந்து புள்ளி ஒன்று ஏழு புள்ளிகளை பெற்று இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் சீரியல்ஸில் முதலிடத்துல இருக்குது. இதை தொடர்ந்து கார்த்திக்கு ரொமான்ஸ் வருமா, தீபா மேலே காதல் வந்துடுமா அப்படிங்கிற மாதிரியா ஏக்கத்தோட காத்துக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்கு பேர் அதிர்ச்சியா தீபாவை கூட்டிக்கிட்டு தன்னுடைய காதலை சொல்லி தீபா ஆசைப்பட்ட மாதிரியாவே கல்யாணத்தையும் செஞ்சுக்கிட்டு ரம்யாவுக்கு சரியான பாடத்தை கற்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா இப்போ கார்த்திக் பார்த்தீங்கன்னா தரமான சம்பவத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த வகையில் கார்த்திகை தீபம் சீரியல் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நாலு புள்ளி ஏழு மூணு புள்ளிகளை பற்றி ரெண்டாவது இடத்தை தக்க வச்சிருக்குது. அடுத்ததா தன்னுடைய அம்மாவுக்கு அடுத்ததா தன் மேலே அக்கறையும் பாசத்தையும் காட்டுற வீரா தன்னுடைய மனைவியா வரணும் அப்படிங்கிற மாதிரியா ஆசைப்படுற மாறன் அப்பாவுக்கு கொடுத்த வாக்கையும் மீறி யாருமே எதிர்பார்க்காத விதமாக வீராவோட கழுத்துல தாலி கட்டிட்டாரு. ஸோ இந்த மாதிரி இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பயங்கர விறுவிறுப்பாக போனதுனால டிஆர்பி ரேட்டிங்கில் நாலு புள்ளி ஆறு ஜீரோ புள்ளிகளை பெற்று மூணாவது இடத்தை பிடிச்சிருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த சீரி அதாவது இந்த சந்தியா ராகம் சீரியல் வந்துட்டு நாலு புள்ளி மூணு ஒன்பது சீ புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்துல இருக்குது. அடுத்ததாக சுடர் எழிலோட கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக எழிலோட மூத்த மனைவி சுடர் வெளிநாட்டுக்கு போக விடாமல் தடுக்கிறதுக்காக சுடருக்கு விபத்தை ஏற்படுத்திடுறாங்க. இதனால சுடரை பக்கத்துல இருந்து கவனிக்கிற பொறுப்புல எழில் இருக்கிறதுனால இவங்களுடைய பந்தம் நீடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் டிஆர்பி ரேட்டிங்கில் மூணு புள்ளி மூணு ரெண்டு புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்துல இருக்குது. சீரியல் நேம் பார்த்தீங்கன்னா நினைத்தேன் வந்தாய். ஸோ இதை தொடர்ந்து ஜீ தமிழில் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக நுழைஞ்சிருக்கிற நெஞ்சத்தை கிள்ளாதே, நினைத்தாலே இனிக்கும் இந்த மாதிரியான சீரியல்களுக்குமே பார்த்தீங்கன்னா மக்கள் அதிக வரவேற்பு கொடுத்துட்டு வராங்க. ஸோ எனிவே நீங்கள் சீரியல் தொடர்ந்து பார்ப்பீங்க அப்படின்னா Sun T V, Vijay T V, Zee Tamil இதில் எந்த சேனலை நீங்கள் சீரியல் பார்ப்பீங்க, உங்களுடைய ஃபேவரட் சீரியல் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.